கூடியிருக்கின்ற Naam tamilar katchi உறவுகளுக்கு வணக்கம். அநீதிக்கு எதிராக போராடுகிறவனே உண்மையான ஜிஹாத் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார். அதே போல தமிழ்நாட்டில் எந்த ஒரு அநீதி நடந்தாலும் முதல் ஆளாக வந்து களத்தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி Naam tamilar katchi என்பதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பச்சை படுகொலை நடந்திருக்கு, ஒரு அயோக்கிய பைய கட்சி கூட வந்து களத்தில் நிக்கல. ஏன் திமுக காரன் போராடுறானே, இவன் போராடுவாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் அதையும் செய்தாலும் செய்வார்கள். சிவகங்கை மாவட்டத்திலேயே இவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதற்கு முதல் ஆளாக களத்தில் வந்து நின்று இதை மக்கள் மத்தியில் எடுத்து அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. Naam tamilar katchi மட்டுமே செய்கிறது என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வழக்கை பத்தி புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. இங்க பேசி அண்ணன் முத்துகிருஷ்ணன், அண்ணன் ஆனந்த அண்ணன், மாமா மனோஜ் எல்லாரும் பேசிட்டாங்க. புதுசா சொல்லி இதான் பிரச்சனை இதான் பிரச்சனை உங்களுக்கு போரடிக்க விரும்பல. நான் கேட்கக்கூடிய சில கேள்விகள் தான். திருடிட்டாரு, அதனாலதான் அவர் வந்து சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்சோம் அப்படின்னா, திருடிட்டாருன்னா சந்தேகத்தின் பேர்ல விசாரிக்கலாம், அதுக்கு அடிச்சு கொலை செய்வீங்களா? அப்படி திருடிட்டாரு அடிச்சுதான் கொலை செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு திமுக காரோட நீங்க ரோட்ல நடக்க முடியாதா? அத்தனை பையன் திருட்டு பையன் மறக்க முடியுமா? சர்க்காரிய ஊழல் தெரியுமா? கருணாநிதி அடிச்சு கொல்ல தெரியுமா? இவன் தங்கத்தை திருடிட்டான்னு சொல்ற நீ தமிழ்நாட்டை திருடி வித்துட்டு இருக்காங்க திமுக காரங்க. அதை யாரும் பேசுறது இல்லையே, யாரும் பேசுறது இல்ல. இந்த காவல்துறை செய்யக்கூடிய அட்டூழியத்தை ஒண்ணு ரெண்டு கிடையாது பட்டியல் போடுறதுக்கு. அத்தனை அத்தனை காவல்துறை ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பொம்மை பொம்மை முதல்வருடைய ஆட்சியில், பொம்மை முதலமைச்சருடைய ஆட்சியில் காவல்துறையுடைய அதிகாரம் தான் அட்டூழியம் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் நல்லவர்களும் மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. குறிப்பா சொன்ன நம்ம இளையாங்குடி காவல்துறை அதிகாரி எஸ்ஐ அவர்கள் கூட உண்மையாக நேர்மையாக செயல்படக்கூடியவர் என்று கேள்விப்பட்டோம். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அவருடைய அணுகல் எல்லாமே எப்படி இருக்கிறது. இது போல ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் இருந்தால் நம்ம தான் கேட்க போறோமா? கோயில் கட்டி கொண்டாட மாட்டோமா? காவல்துறை என்றால் இப்படிதான் இருக்குன்னு சொல்ல மாட்டோமா? ஏன் எங்களுக்கு தேவையா வேணுதலா போராடணுங்க? ஒரே ஒரு நிமிஷம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க. கோயில்ல சாமி கும்பிட வந்த ஒருத்தவங்களுடைய நகையை திருடிட்டான் அப்படின்னு அந்த கோயில்ல வேலை செய்த Ajith Kumar என்ற திருப்பணம் மடப்புரம் கோயில வேலை செய்த Ajith Kumar என்ற அந்த இளைஞரை கைது பண்ணி அடிச்சு வாயில மிளகா பொடி கரைச்சி ஊத்தி கொடூரமான முறையில அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்களே, இவங்கெல்லாம் உண்மையிலே படிச்சுட்டு தான் காவல்துறை அதிகாரியே வந்திருக்காங்களா? கேட்டா என்ன சொல்லுவாங்க, மேல இடத்துல இருந்து அழுத்தம், மேல இடத்துல இருந்து எங்க அதிகாரி ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க, அதனால நாங்க அடிச்சு கொன்னோம் அப்படிம்பீங்களா? இந்த காவல்துறை பொதுவா சொல்றதுதாங்க, மேல இடத்துல இருந்து அழுத்தம், மேல இடத்துல ரொம்ப அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க எஸ்ஐ அழுத்தம், எங்க எஸ்ஐ அழுத்தம் கொடுக்குறாரு, இன்ஸ்பெக்டர் அழுத்தம் கொடுக்குறாரு, டிஎஸ்பி அழுத்தம் கொடுக்குறாரு, எஸ்பி அழுத்தம் கொடுக்குறாரு, டிஜிபி அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படியா? அப்படி அழுத்தம் கொடுத்தா என்ன வேணா செய்வீங்களா? மனோஜ் கூட சொன்னாப்புல என்ன வேணா செய்வீங்களா? நான் கேட்கிறேன், அப்படி அந்த இடத்தில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடத்தில் உன் மயனோ உன் பிள்ளையோ பொண்டாட்டியோ இருந்தா அடிச்சு கொள்வியா? நீ அடிச்சு கொள்வியா? உன் வீட்டு உன் வீட்டில் இருக்கக்கூடிய உயிர் மட்டும் உயிர், மக்களுடைய உயிரான மயிரா கேட்க தோணுமா இல்லையா? இலக்காரம்.
மக்கள் தானே. முதல்ல காவல்துறை காவல்துறையாக நடந்து கொள்ள வேண்டும். திமிர்த்தனம் பண்றது, அடாவடியா பேசுறது அப்படிலாம் செய்யாதீங்க. காவல்துறை உங்கள் நண்பன் என்று நண்பனாக பழகி பாருங்க. காவல் நிலையத்துக்கு போய் ரெண்டு முறை சார் சார் அப்படின்னு கூப்பிட்டா, ஏய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு நாய் விழுந்த மாதிரி விழுறது. இது காவல்துறையோட பேச்சா? என்னங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சரி பண்ணி கொடுக்க மாட்டீங்களா? சரி, வழக்குக்கு வருவோம். காவல்துறை இப்போ நாட்டு வழக்கு மேட்டருக்கு வருவோம். இந்த திமுக ஆட்சியில் இது இருபத்தி ஐந்தாவது, குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்தாவது காவல் நிலைய மரணம் இல்ல, கொலை. அடிச்சே கொல்வதற்கு பேரும் மரணம் அல்ல, கொலை. அதை கொலை என்றுதான் பதிவு செய்ய வேண்டும். எல்லாரும் காவல் நிலையம் மரணம் என்று பதிவு செய்யாதீர்கள். காவல் நிலையம் கொலை என்றே பதிவு செய்யுங்கள். மரணம் என்று பதிவு செய்யாமல் கொலை என்றே பதிவு செய்யுங்கள். இதற்கு இதுவரைக்கும் என்ன நீதி கிடைச்சுன்னு கேட்டீங்களா? ஒரு நீதி கிடையாது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் விக்னேஷ் என்ற திருவல்லிக்கேணியை சேர்ந்த விக்னேஷ் என்ற ஒரே ஒரு இளைஞருடைய மரணத்திற்கு மட்டும்தான் சட்டமன்றம் வரைக்கும் போய் பெரிய இஷ்யூ ஆகி அதற்கான காவல்துறையினர் தண்டிக்கப்பட்டார்கள். மற்றபடி ஒருத்தனுக்கும் இந்த இருபத்தி நான்கு கொலைக்கு எந்த ஒரு தீர்வுமே இப்போ வரைக்கும் கிடைக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர் சின்னவர், இந்த சின்னவர் துணை முதலமைச்சர் சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பிடிச்சு இறந்த போது, அவர்கள் கொலை செய்யப்பட்ட போது இ பாஸ் கூட எடுக்காம தடையை மீறி வந்து பார்த்துட்டு போன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் தொகுதி திருவல்லிக்கேணி விக்னேஷை அடித்தே கொலை செய்து கொலை செஞ்சிருக்காங்க காவல்துறை. ஒரு ட்வீட்டு, ஒரு பதிவு ஒன்னு விடலையே. ஏன்னா எதிர்கட்சியா இருந்தா எல்லாத்துக்கும் போராடுவாங்க, தடையை மீறி போராடுவாங்க. டாஸ்மார்க் ஒழிக்கணுமா? கொரோனா காலகட்டத்தில் கொடிய வீட்டு வாசல ஊட்டி கருப்பு கொடியை ஊட்டி டாஸ்மார்க் எதிராக போராட்டம் பண்ணுவோம். ஆனா அதிகாரத்துக்கு வந்தா டாஸ்மார்க் கடையை திறந்து வைப்போம். பத்து ரூபாய்க்கு மேல வச்சு, பாட்டில் மேல பத்து ரூபா வச்சு ஊழல் பண்ணுவோம். நான் கேட்கிறேன், இந்த காவல் நிலையத்துல வலிக்கு விட்டு விடுறாங்க, வலிக்கு விட்டு விடுறாங்க, எத்தனையோ பேர் கை காலை உடைக்கிறீங்க காவல்துறை அதிகாரிகளே. ஏன் இந்த அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி எத்தனையோ பேர் ஊழல் வழக்கில் உள்ள போறாங்க, யாருமே வலிக்கு விட்டு விடுறது கிடையாது. ஏன் நீங்களும் எங்கேயான போறீங்க? நீங்க ஒரு நாள் கூட வலிக்கி விட்டு ஐயோ அப்படின்னு விழுறது கிடையாது. என் காவல்துறை மட்டும் சூப்பர் தான் போறீங்க, நீங்களும் விழுந்தது கிடையாது. செந்தில் பாலாஜி நே நீட்டா போய் நீட்டா வர்றாரு கலையாம. எப்படி இந்த கேடுகட்ட ஆட்சியை கொடுத்துட்டு எங்க அப்பட்டமா தெரியுது, அடிச்சு கொண்டே விட்டாங்க அஜித் குமார. நேத்து அந்த செய்தியெல்லாம் வெளியாது, எஃப்ஐஆர் வெளியாது. அதுல பார்த்தா Ajith Kumar Ajith Kumar வந்து தப்பிச்சோட பார்த்தாரு. தப்பிச்சோட பார்க்கும்போது வலிக்க விட்டு கீழே வந்துட்டாரு, ஸ்லிப் ஆகி. அப்ப வலிப்பு வந்துருச்சு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு கேவலமான ஒரு முட்டை, ஒரு உருட்டை, ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு வேலையை காவல்துறை செய்து எஃப்ஐஆர் போட்டிருக்கு. இன்னைக்கு பார்த்தா அதே அஜித்குமாரை அடித்து சித்திரவதை பண்ணக்கூடிய காணொலி வெளியாச்சு. இப்ப என்ன பண்ண போறீங்க? இப்ப என்ன பண்ண போறீங்க? கைது பண்ணிட்டாங்க அஞ்சு காவல்துறை, ஆறு பேரு, ஆறு ஆறு காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணீங்க. அதுல அஞ்சு பேரை கைது பண்ணிட்டீங்க. அதுக்கு மேல இருக்கக்கூடிய டிஎஸ்பியை பணியிடை மாற்றம், அதுக்கு மேல இருக்கக்கூடிய எஸ்பியை என்ன பண்ணீங்க? அவர் வந்து கடத்திரு பட்டியல். இவங்களை இந்த அதிகாரிகள் எல்லாம், காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க. இந்த காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் பொம்மை முதல்வர் ஐயா ஸ்டாலினை என்ன பண்ண போகுது? என்ன பண்ணீங்க? என்ன பண்றாரு? நம்ம என்ன செய்யணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை நம்ம டிஸ்மிஸ் பண்ணிட்டு Naam tamilar katchi கொண்டு நிப்பாட்டுறோம்.
சேட்டைங்க இவங்களுடைய ஆட்சி. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்படிப்பட்ட ஒரு தற்கொலை முதலமைச்சரை நம்ம வச்சுக்கிட்டு என்னத்த பண்ணது? ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படி நடந்துச்சா? ஓ அப்படியா, ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு நம்மளை கேட்பாரு. தூத்துக்குடி இவங்க சொல்றாங்கல்ல, அதிமுக ஆட்சி வேற திமுக ஆட்சி வேற நினைச்சிட்டு இருக்கலாம். தூத்துக்குடியில துள்ள துடிக்க அப்பாவிகளை போராட்டத்துக்கு வந்த அப்பாவி பதிமூணு பேரை சுட்டுக் கொண்டது அதிமுக அரசு. அதில் பாதிப்புக்குள்ளானவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் யாரு, சுட்டுக் கொண்டது யாரு, எல்லா பட்டியலுமே அருணாச்சலேசன் ஆணையம் வெளியிட்டு விட்டது. இந்த திமுக என்ன பண்ணிருக்கணும்? திமுக அரசு, ஐயா ஸ்டாலினோட அரசு, ரொம்ப உக்கிரமான அரசு, மக்களுக்காக அளிக்கக்கூடிய அரசு என்ன பண்ணிருக்கணும்? தூத்துக்குடி துப்பாக்கி துப்பாக்கி சுட்டிருக்க காரணமான அந்த காவலர்களை கைது செஞ்சிருக்கணுமா இல்லையா? கைது பண்ணீங்களா? ஆதாரத்தோட ப்ரூஃபோட அருணாச்சலேசன் ஆணையம் வெளியிட்டாங்க. ஏன் கைது பண்ணல? ஏன் கைது பண்ணல? என்னடா அண்டர் கொட்டீங்க உங்களுக்கு? திமுக தானே, அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது தானே, ஆள் தெரிஞ்சுல ஏன் கைது பண்ணல? கைது பண்ண மாட்டேன், கைது பண்ணாம மட்டும் இல்லை, உங்க அந்த துப்பாக்கி சுட்டில் சம்பந்தப்பட்ட சைலேஷ்குமார் யாதவ் என்ற ஒரு காவல்துறை அதிகாரிக்கு உயர் பதவி வேறு பதவி உயர்வு கொடுக்குறாங்க. கேடு கட்டத்தனம் இல்லையா? ஏண்டா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன திமுக முட்டு வேற கொடுத்துருக்கீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றீங்களே. அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெய ஜெயராஜ் பண்ணி சேர்ந்ததுக்கு இருபத்தஞ்சு லட்சம் அதிமுக அரசு அறிவித்தது. இந்த நம்ம சேங்கை மாறன் அவர்கள் ஐம்பது லட்சம் டீல் பேசுறாரு. எல்லா கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்றதா இந்த கட்சியோட லட்சம், ரெண்டு கட்சியோட லட்சத்தை பாருங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் ஓட்டுறாங்க. வேற என்ன ஏதாவது ஒரு இடத்தில் மக்களுக்காக மண்ணிற்காக ஏதாவது ஒரு இருக்காங்களா? சொன்னா கோபம் வந்துடும், வழக்கு போட்டுருவோம், மிரட்டிடுவோம், காவல்துறை வச்சு அச்சுறுத்துறது. கேடு கட்டத்தனத்தை முதலில் காவல்துறையும் சரி அதிகாரியும் சரி விட்டு தோணும். அரசு அலுவலகத்திற்கு போனாலும் எல்லா இடத்துலையும் இப்படிதான், எங்கேயும் மரியாதை கொடுக்கறது கிடையாது, தரக்குறைவா பேசுறது. இது ஒரு பொழப்பா? இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள அறநிலைத்துறை கட்டுப்பாடு வரக்கூடிய கோயில்ல தான் இந்த சம்பவம், இந்த பிரச்சனை, இந்த கொலை நடந்திருக்கு. எந்த இடத்தில் பிரச்சனை நடந்தாலும் சிக்கல் நடந்தாலும் உடனடியாக சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமராவுடைய அந்த பதிவை வெளியிடக்கூடிய காவல்துறை இந்த கோயிலை மட்டும் வெளியிடலையே. அந்த பதிவு என்ன மிஸ்ஸிங்க? எங்க வச்சிருக்கீங்க? ஏன் யாரு அடிச்சா எப்படி எப்படி அடிச்சாங்கிறது தெரிஞ்சிடும், கேஸ் இன்னும் வலுவாயிரும், மாட்டினோம்னா வெளியே வரவே முடியாது. எப்படி ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கில் இன்னும் வெளியே வராமல் இருக்காங்களோ அது போல வெளியே வர முடியாது. மாட்டினோம்னா களி கஞ்சி வாங்கின்றே தெரியும். நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் ஜெயராஜ் பெனிக்ஸை கொலை செய்த அதிமுக அரசில் அதற்கு பிறகாக அதிமுக அரசிற்கு முடிவுரை எழுதப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதே போல இந்த திருப்பூரத்தில் நடந்த இந்த படுகொலை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு முடிவுரை எழுதும். பார்க்க தான் போறீங்க, ஆட்டம் போறீங்களா? திமுக கரவட்டை கட்டிக்கிட்டு ஊருக்கு வெள்ளைன்னு சொல்லிமா யோக்கிய சிகாமணி கூட தெரிய வேண்டியது. ஆனா பாதிக்கப்பட்ட ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா அவனுக்கு போய் நிற்கிறது கிடையாது. காவல்துறைக்கு ஆதரவாக திமுக காரங்களாம் அயோக்கிய கூட்டம்.
இதை மறந்து கிடந்து எளிமையாக நாம் சென்று விடக்கூடாது. எல்லா பிரச்சனைகளிலும் முதலாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டுமே என்பதை நம்முடைய உறவுகள், நம்முடைய மக்கள் புரிந்து கொண்டு வரக்கூடிய காலத்தில் இந்த அதிகாரம் மட்டும் எங்களிடம் இருந்தால் காவல்துறை என்றால் எப்படி இருக்கணுங்கிறத நாங்க உங்களுக்கு காட்டுவோம். இப்ப இருக்கக்கூடிய ஏவல் துறையா இருக்காது. மேல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அமைச்சர் மேல அமைச்சர் மேல ஏதாவது சொல்லி டீல் பேசினாலும் அது ஐயா அமைச்சர் மேல சொல்லிட்டாரா, எம்பி ஏதாவது சொல்லிட்டாரா, எம்பியே சொல்லிட்டாரா, ஓ அவரே சொல்லிட்டாரா அப்படின்னு அதுக்கு ஒரு அணுகுமுறை. நம்ம ஏதாவது பஞ்ச பராரி மக்கள் போய் என்னம்னா நமக்கு ஒரு நமக்கு ஒரு அணுகுமுறை. இந்த போக்கை ஒழித்து கட்ட வேண்டும். பாமர மக்கள் தான் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு அமைச்சர் மேலும் வலிக்கு விழுவது கிடையாது, எந்த ஒரு அமைச்சரும் வலிக்கு விழுவது கிடையாது, எந்த ஒரு அமைச்சர் சாகர் கிடையாது, எந்த ஒரு பணம் படைத்தவர்களும் லாக்அப் டெத்தாக்கு உள்ளாக்குவது கிடையாது, காவல் நிலைய மரணங்களுக்கு கொலைகளுக்கு உள்ளாக்கப்படுவது கிடையாது. பாதிக்கப்படுவது அனைத்துமே நம்முடைய எளிய மக்கள் தான் என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய பொன்னான வாக்கை செலுத்தி வெற்றி பெற வைத்தால் மட்டுமே இதற்கு அனைத்திற்குமான தீர்வு. பேசினா பேச போன கண்டென்ட் இந்த டாபிக்ங்கிறது குறிப்பிட்ட இந்த காவல்துறை பற்றியது, அதனுடைய அதனுடைய செயல்பாடுகளை பற்றியது என்பதால் இதோட முடித்து வரக்கூடிய காலத்தில் தொடர்ச்சியாக இன்னும் இந்த திமுகவுடைய கேலி கூத்தான ஆட்சியை அம்பலப்படுத்த வேண்டிய வேலையை தொடர்ச்சியாக இளையான்குடி நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.